பேகை தூக்கிட்டு லக்கேஜை தூக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கேன் எம்பசி எம்பசியாக. எங்கேயும் உட்கார விட மாட்டாங்க போல். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. எப்பா ஃபின்லாண்ட் எம்பசி, நான் உங்கள் நாட்டுக்கு வர்றதுக்கு தான்ப்பா ட்ரை பண்ணுறேன், நீங்களாவது இடம் கொடுங்க அப்படின்னு பார்க்குறேன். திருப்பி அவங்கள்ட்டே போயிட்டு சரணடைஞ்சிடலான்னு பார்க்குறேன். நீங்கள் எப்போ வேணாலும் ஓப்பன் பண்ணுங்கள் கடையை, உங்கள் எம்பசி கடையை ஓப்பன் பண்ணுற வரைக்கும் எனக்கு ஒரு இடம் கொடுங்கப்பா, வாசல்லையாவது உக்காந்துக்கிறேன் அப்படின்னு கேட்கலான்ற முடிவுக்கு வந்துட்டேன். எனக்கு ஒரு வழி கிடைக்கல வழி கிடைக்கல. எல்லா கதவையும் சாத்திட்டாங்க. ஏதோ ஒரு கதவை வலுக்கட்டாயமாக திறக்க சொல்லி உட்கார வேண்டியது தான். இதுதான் இப்போதைக்கு எனக்கு வழி. கடைசியாக ஃபின்லாண்டு எம்பசி காம்பவுண்டுக்குள்ளேயே இப்படி உட்காந்துருக்கேன் இந்த கல்லில். இதையும் பார்த்துட்டு ஆனால் எந்திரிக்க சொல்ல போகிறானான்னு தெரியல. எந்திரிக்க சொல்கிற வரைக்கும் உட்காருவோம் அப்படின்னு உட்காந்துட்டேன். இதுதான் இப்போதைக்கு எனக்கு கிடைச்ச சீட்டு. சரி, கிடைச்சதை வச்சு சந்தோஷப்பட்டுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த குளிரில் இப்படி உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சதுக்கு பிரயோஜனமாக வீசா கொடுத்தா சரி. ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு ஸ்பேஸ் கிடையாது, எங்கேயாவது வெளியே போய்க்கோங்கன்ட்டாங்க. எங்கே போகிறதுன்னு தெரில. ஷையாக வேறு இருக்குது. எங்கேயாவது ரெஸ்ட் ரூம் போயிட்டு இவங்க ஃபுல்லாக கேமரா வச்சுருக்காங்க, ஒரே எம்பசியாக இருக்குது. ரெஸ்ட் ரூம் போனதுக்காக வீசா கேன்சல் பண்ணிட போகிறாங்க அப்படின்னு அப்படின்னு தோணுது. செய்ய மாட்டாங்க, இருந்தாலும் ஒரு நம்ம நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணுறோம். இன்னொரு நாட்டுக்கு போகும்போது ஓரளவுக்கு டீசெண்டாக நடந்துக்க பார்ப்போம். நம்ம ஏரியாவில் நம்ம வேலையை காட்டுவோம் அப்படின்னு வரேன். ஒரு வழியாக ஒரு சின்ன ஹோட்டல் பார்த்தேன். அங்கே ரெஸ்ட் ரூம் போகணுன்னு சொன்னேன். அவங்க எனக்கு ஒரு டாய்லெட் காட்டினாங்க, ஓப்பன் டாய்லெட். சரி, இதான் அந்த ஹோட்டல். என்ன சாப்பிட்றது, என்ன வச்சுருக்காங்கன்னு தெரில, செக் பண்ணி பார்ப்போம். திருப்பி உள்ள வந்துட்டேன்.
I am in a relationship with food. Sorry, பயங்கரமாக இருக்குது. ஓகே, இதான் ஐட்டம் இருக்கும் போல். சோலே சாவல், ராஜ்மா சாவல், ஆலு பியாஸ் பராத்தா, aloo paratha, egg fried rice. Food Kya high?
Food
हाँ, ये टिफ़िन।
अभी मिलेगा आलू पराठा, पनीर पराठा, एग पराठा, प्याज पराठा, मैगी भी मिलेगी।
हाँ, Maggi, chilli potato, chilli paneer.
हाँ, chilli potato नहीं मिलेगा अभी। टी, कॉफ़ी, मिल्क और ये सब ब्रेकफास्ट है ये।
अच्छा
हाँ, ये और ब्रेड ऑम हाँ हाँ, ये ये उसके लिए है।
अच्छा, ओ रोटी है, we wheat रोटी है।
हाँ, वीट रोटी है।
हाँ, बटर रोटी है।
हाँ, बटर रोटी है, लेकिन ये लंच में मिलता है।
हाँ,
अभी ब्रेकफास्ट में पराठा और ऑमलेट और ये सब मिलेगा।
अच्छा,
ब्रेड ऑमलेट, अंडा, ऐसा कुछ।
First let me check with एक बटर रोटी करो।
बटर रोटी राइट now.
हाँ हाँ, नहीं है
हाँ, रोटी तो बन जाएगी ना। ना क्या चीज़ सब्जी बना देंगे ना आलू वाली। Okay,
नहीं है।
it's time to breakfast ना।
ओ अच्छा, फिर अ, क्या अवेलेबल है?
या that's why. अभी आलू पराठा, पनीर पराठा, एग पराठा, आलू प्याज पराठा, ठीक है।
हाँ,
ये टी, कॉफ़ी, मिल्क या
अच्छा, आ, मैगी से अवेलेबल है?
और मैगी, मैगी हाँ, या मैगी।
हाँ, मैगी, एक मैगी।
ओके।
கடைசியாக மேகி சாப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். பரவாயில்ல, ரத்தன் டாட்டா ஃபோட்டோ வச்சுருக்காங்க. மேகி டூ மினிட்ஸ் நூடுல்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. சொல்லிடுங்க பார்ப்போம். சொல்லி ஒரு தேர்ட்டி செகண்ட் ஆயிடுச்சு. இன்னும் ஒன்றரை நிமிஷத்தில் கொடுத்துருவாங்களா? நூடுல்ஸ் கேட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, செஞ்சிட்ருக்காங்க. ஸோ தான் அந்த மீன் டைம் லட்டு சாப்பிட்லான்னு சாப்பிட்றேன். ஒரு வழியாக நூடுல்ஸ் கொடுத்துட்டாங்க. டூ மினிட்ஸ்ன்னாங்க, டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. பரவாயில்ல, நல்லா குளிர் அடிக்குது. சூடாக நூடுல்ஸ் சாப்பிட்றது நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, சாப்பிட்டு பார்ப்போம். ஸோ யாராவது எம்பசிக்கு வந்தீங்கன்னா ஃபின்ல ஒரே இந்த எம்பசி ஏரியாவாக இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாக எம்பசி தான். இந்த சாணக்கியபுரி எதுவுமே இல்லை, சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. இங்கே நீட்டாக இருக்குது. ஃபின்லாண்ட் எம்பசிக்கு ஆப்போசிட்டில் ஒரு சின்ன ஸ்ட்ரீட் போகுது. அந்த ஸ்ட்ரீட்டில் இந்த பராத்தா ஹவுஸ் அப்படின்றதுல நூடுல்ஸ் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. வெளியே குளிருக்கு, இங்கே கொஞ்சம் வார்மாக இருக்குது. மற்ற ஃபுட்டும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த லட்டு எடுத்து சாப்பிட்டேன். நம்ம ஊர் லட்டு மாதிரி இல்லை, பரவாயில்ல. ஓகே, பஞ்சாப் சிங் கடையில் சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கிளம்புறேன் திரும்பியும். சின்ன பசங்கள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது ஒரு நியூஸ் பார்த்தேன், டெல்லியில் பயங்கரமான ஏர் பொல்யூஷன் இருக்குது, அதனால் லெவன்த் ஸ்டூடெண்ட் லெவன்த் டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ஸ்கூலுக்கு வர தேவையில்ல, எல்லாமே ஆன்லைன் கிளாஸ்ன்னாங்க. இங்கே பசங்கள்லாம் வெளியில் பொல்யூஷனில் விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ டைம் வந்து ஒரு எட்டரை மணி ஆயிடுச்சு. இன்னும் அப்படியே பனிமூட்டமாக தான் இருக்குது. வந்து இறங்குனதும் எனக்கு வந்து பயங்கரமாக ஒரு மாதிரியாக இருந்தது, ஒரு நெடியாக இருந்தது ஃபுல்லாக எங்கே இது பண்ணாலும். அப்புறம் அதுவாக பழகிருச்சு அப்படின்வாங்கள, அந்த மாதிரி வந்து அப்படியே அடாப்ட் ஆயிடுச்சு. இப்படி தான் அந்த பசங்களாம் எல்லாமே இருக்காங்க போல இங்கே. ஏய் தம்பிங்களா ஹாய், கண்டுக்க விட மாட்றாங்க. ஹியூமன் பாடி வந்து ரொம்ப அடாப்டபிலிட்டி அதிகம், எல்லாத்துக்கும் அடாப்ட் ஆயிரும். ஸோ இங்கே வந்தேன், ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏர்போர்ட்லேருந்து இறங்கினோன்னே கொஞ்ச நேரத்தில் பரவாயில்ல, சமாளிக்கிற மாதிரி இருக்குது. அந்த செக்யூரிட்டி எனக்கு ஹெல்ப் பண்ணார். என்னாச்சுன்னா என் பேக்கை வந்து வச்சுட்டு போக ஹெல்ப் பண்ணார். இங்கே இருக்க பேகு. கடைசியில் ஃபுட்டு கடைக்கும் சாப்பிட போனேன். ரெஸ்ட் ரூம் போயிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வந்தேன். ஆனால் பேக்கை வந்து அப்படியே விட்டது வந்து தப்பாக அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாயிடுச்சு போல். ரொம்ப நேரம் ஆளை காணோம்ல, பேக்கை விட்டுருக்கேன் எம்பசியில், அதுவும் செக்யூரிட்டி இஷ்யூ ஆயிடல. சாரி சொன்னேன். அவர் அப்படியே சிரிச்சுக்கிட்டே பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் வந்து இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்காப்புல. எங்கே போனாலும் ஒரு நல்லவங்களும் இருக்காங்க. எண்ணம் போல் வாழ்வு, நல்லதை விதைச்சா நல்லது நடக்கும். ஃபின்லாண்ட் வீசா இப்போதைக்கு டெசிஷன் பெண்டிங்ட்டாங்க. அப்படி ஓகேன்னா சென்னை தான் அனுப்புவோன்ட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவ்வளோ தூரம் கிளம்பி வந்தாச்சு. ஒரு வேளை சென்னைக்கு வந்தால் அந்த டைமிங் முடிஞ்சிடும். நான் போகிற ஈவெண்ட்டோட டைமிங் முடிஞ்சிடும். ஸோ அதனால் இங்கே கிளம்பி வந்தேன். இப்போ திரும்பியும் ஒரு முயற்சி எடுக்கலாம்னு பார்க்குறேன். அவங்கள்ட்ட டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி வெளியே வெயிட் பண்ணுறேன், உங்கள் ரிசல்ட் என்ன இருந்தாலும் சொல்லுங்கள், ஓகேனா இங்கேயே கூட வாங்கிட்டு போயிடுறேன், இங்கேருந்து டெல்லியிலேருந்து ஃபின்லாண்டில் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லலான்னு இருக்கேன். இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல, பட் ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணுறேன். எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு ட்ரை பண்ணுறது எவ்வளவோ பெட்டர் அப்படின்றதெல்லாம் ட்ரை பண்ணுறேன். பார்ப்போம், இறைவன் உதவி செய்வான். ஏ கைஸ், புது கெட்டப்பில் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? Pollution, full of pollution. வணக்கம் தான் மாப்பிள்ள, டெல்லியிலேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் பதினொன்றரை மணி, கிட்டத்தட்ட ஆஃப்டர்நூன் ஆக போகுது. பட் ஒரே பொல்யூஷன் தான் இன்றைக்கி. வந்து அதிகமான பொல்யூஷன் காரணமாக வந்து டெல்லி ஸ்கூல்ஸ்லாம் வந்து பசங்கள்லாம் வந்து ஆன்லைனில் வரட்டும், ஸ்கூலுக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க போல். ஸோ ஃபுல்லாக பொல்யூஷன் தான், எங்கே பார்த்தாலும் பொல்யூஷன் தான். நீங்களே பார்க்குறீங்களா? பின்னாடி தெரியுதா எப்படி இருக்கு பாருங்க. ஒரே புகை மூட்டமாக தான் இருக்குது. ஏர்போர்ட்லேருந்து காலையில் வந்து இறங்குறேன், ஒரே ஒரு ஒரு ஸ்மெல்லு தான், ஒரு நெடி மாதிரி இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அடாப்ட் ஆயிடுச்சு. ஆனால் ஃபுல்லாக பொல்யூஷன் தான். எந்த அளவுக்கு போயிருக்கு பாருங்க நம்ம ஏர் குவாலிட்டி. நமஸ்தே ஜி, நமஸ்தே ஜி, நமஸ்தே ஜி, நமஸ்தே ஜி, எல்லா தமிழன் ஜிக்கும் நமஸ்தே ஜி. Delhi Chalo Delhi Chalo நியூஸில் பார்த்தேன். சரி தான் கிளம்புவோம் டெல்லிக்குன்னு வந்துட்டேன். ஆனால் அவசரத்தில் எதுக்கு டெல்லி சலோன்னு சொன்னாங்கன்னு கேட்காம வந்துட்டேன். சரி தான் கழுதா வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி, நமக்கு தான் ஹிந்தி தெரியுமே, எனக்கு தெரிஞ்ச ஒரே ஹிந்தி துமாரா நாம் கியா ஹே குச்சி குச்சி ஓத்தா ஹே, இதை வச்சு சமாளிக்கலான்னு வந்தா அடப்பாவீங்களா, இங்கே எல்லாமே ஹிந்திக்காரங்க தான் இருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஹிந்தியில் பேசுனா அடிக்காத குறை, என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இங்கே ஒன்று கவனித்தேன், இங்கே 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 இருக்கவங்களுக்கு மொழி மொழிப்பற்று ரொம்ப அதிகமாக இருக்குது. ஹிந்தி தான் பேசுகிறாங்க, இங்கிலீஷ் தெரிஞ்சால் கூட தெரியலன்றாங்க. தூங்குறவனை எழுப்பிடலாம், ஆனால் தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது இல்லையா? அப்படி தான். சரி வேறு வழி இல்லை, நமக்கு தெரிஞ்ச ஹிந்தியில் நம்ம பேசுவோன்னு பேசுனா அப்புறம் அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆஹா இவன்கிட்ட ஹிந்தியில் பேசுனா நமக்கும் நல்லதில்லை, நம்ம நாட்டுக்கும் நல்லது இல்லைன்ட்டு அவங்களே இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நமஸ்தே ஜி, நமஸ்தே ஜி, ஆல் தமிழன் ஜி, நமஸ்தே ஜி, பூரா பூரா தமிழ் லோக் ஹே நமஸ்தே ஹே. ஹாய், நான் இப்போ டோட்டோவில் வரேன். டோட்டோனா இங்கே ஒரு ஆட்டோ மாதிரி, பட் பேட்ரி வெஹிக்கிள். பார்த்தீங்கன்னா தெரியும் சைடில், இந்த சைடு போகுது பாருங்க, இதுதான் டோட்டோ.
இங்கே நிறைய டோட்டோ நிற்கிது. ஸ்ட்ரீட்ஸ்குள்ளே ஈஸியாக போகிற மாதிரி இருக்குது. ஆட்டோவோட கொஞ்சம் ஈஸியாக இருக்குது இதில் ட்ராவல் பண்ணுறது. சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறனால ஸ்ட்ரீட்ஸ்குள்ளே க்ரௌடடான ஸ்ட்ரீட்ஸில் வந்து ஈஸியாக ட்ராவல் பண்ண முடியுது இந்த டோட்டோ. அப்புறம் வந்து ஒரு ரெண்டு பேர் இங்கே உட்காரலாம் பின்னாடி, அப்புறம் முன்னாடி ஒரு ரெண்டு பேர் உட்காரலாம். சைட்லலாம் ஒன்றும் கிடையாது, ஓப்பன் தான், ஃபுல்லாக ஓப்பன் தான். இந்த டோட்டோ பேர் வந்து வந்தே பாரத் தான். டிரைவர் ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருக்காரு. Vande Bharat Toto, best Toto in New Delhi.
Okay.
Oppo, ஐயோ தமிழே மறந்துட்டேனே. இப்போ சென்னை சலோ, சென்னை சலோ.
बिहार का अलग हो गया, ठीक है। अब जैसे जो विदेश का हो गया उसे हॉलीवुड बोलते हैं।
हाँ
विदेश का है उसे हॉलीवुड बोलते हैं।
अच्छा,
आप कहाँ के हो?
तमिलनाडु से आएगा,
अरे आप तमिलनाडु से हो? अच्छा, जो आपके उधर होगी उसे साउथ बोलते हैं। हाँ हाँ, साउथ तमिल, हाँ साउथ इंडियन, से साउथ इंडियन बोलते हैं।
சவுத் தமிழ்நாடு, சவுத் இந்தியா. அவ்வளோதான், டெல்லியை விட்டு கிளம்பியாச்சு. இண்டிகோ ஃப்ளைட்டில் போகிறேன். Three hours flight, three hours five மினிட்ஸில் சென்னை போயிடும். Chennai to Trichy to Chennai வரும்போது ஏடிஆர் ஃப்ளைட்டில் வந்தேன். சின்ன ஃப்ளைட் அது. இந்த ஃப்ளைட் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அந்த ஃப்ளைட்டில் வந்து வேகமாக வண்டி இறக்கிட்டாப்புல. கீழே இறங்கும்போது தட் படார்னு இறக்கிட்டாப்புல. புது டிரைவராக இருப்பார்னு நினைக்கிறேன். இந்த ஃப்ளைட் எப்படின்னு தெரியல. கொஞ்சம் பெரிய ஃப்ளைட்டாக இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
वो मैं सोच रहा हूँ उसमें सिटी टूर कुछ
நம்ம க்ளவுட்ஸ் மேலே பறந்துட்டுருக்கோம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. சினிமா எடுக்கும்போது ஷூட் போயிட்டு இருக்கும்போது க்ளவுட்ஸ் பாசிங் சொல்லுவாங்க. இங்கே நம்ம க்ளவுட்ஸ் மேலே பாசிங் ஆகிட்ருக்கோம். பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இங்கேருந்து பார்க்கவே எப்படி இருக்குன்னா, அப்போ ஒரு ஸ்பேஸில் இருந்து பார்க்க எப்படி இருக்கும்? ஸ்பேஸ் ஷட்டில் இருந்து பார்த்தா பயங்கரமாக இருக்கும் போலயே. அவ்வளோதான், இப்போ இறங்க ஆரம்பிச்சிட்டோம். எனக்கே டவுட்டாக இருக்குது, க்ளவுட்ஸ்குள்ளே பூந்து இறங்குவோமான்ட்டு. ஒரு வேளை அப்படி இறங்குனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்க்கலாம். இறங்கும்போது வண்டி நிப்பாட்ட போகும்போது பஸ்ஸில் லைட்டு போடுவாங்க. அதே மாதிரி ஃப்ளைட்லேயும் லைட்டு போட்டாங்க. பின் சீட்டில் இருக்கவங்க பாட்டு போட்டிருக்காங்க ஃபோனில். இதுக்கு முன்னாடி காரில், வேனில், வில்லேஜில் சைடில் வில்லேஜ் பக்கம் போகும்போது அந்த பஸ்ல எல்லாம் அந்த மாதிரி பாட்டு போட்டு கேட்டிருக்கேன். இப்போ தான் ஃப்ளைட்டில் கேட்டுட்டு வரேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பழைய பாட்டு. ஆக்சுவலி நம்ம க்ளவுட்ஸ்குள்ளே பறக்கணும்னு நினைக்கிறேன்.
இந்த க்ளவுடு பார்த்தோன்னே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், க்ளவுடுக்குள்ளே தான் பறக்கும். ரொம்ப பெருசாக எதிர்பார்த்தேன், பார்த்தா பனிமூட்டமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. க்ளவுடுக்குள்ளே போனால் ஒரு யூட்டர்ன் போடுறாப்புல. ஃப்ளைட் இல்லையா, அவ்வளோ சீக்கிரத்தில் ஈஸியாக இறக்க முடியாது. ரொம்ப தூரம் சுற்றி சுற்றி தான் கரெக்டாக அந்த பொசிஷன் கொண்டு வந்து அப்புறம் ரன்வேல இறக்குவாங்க. ரொம்ப ஷேக்கிங்காக இருக்குது. ஜிஎஸ்டி ரோடு மேலே பறக்கிறோம்.
G S T G S T road road.
கீழே இறங்க இறங்க வைப்ரேஷன் அதிகமாக இருக்குது. ஆனால் வியூ வேறு லெவலாக இருக்குது. இது நம்ம சென்னையா அப்படின்ற மாதிரி இருக்குது.
இதெல்லாம் மணல் குவாரி, மலை வெட்டி வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறானுங்க. இது எனக்கு அநேகமாக திருநெல்வேலி மலை கிட்ட இருக்கா.
ஒரு வழியாக சென்னை வந்தாச்சு. நன்றி, மீண்டும் வருக. இப்படிக்கு உங்கள் பாசத்திற்குரிய பாசு. அது இளையராஜாவா பாரதி ராஜாவா? பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
Passengers remain seated. Cabin crew to disarm all slides. Thank you.
சரி சரி, நம்ம பீட்ரு பேசுறதை நிப்பாட்டிட்டு கிளம்புங்கடான்னு சொல்கிறாரு. பை பை யாரு மக்களே. நான் இப்போ டெல்லி ரிட்டர்ன்ஸு தெரியும்ல.